கள்ளச்சாராய விலக்கு மட்டும் கொண்டு வர முடியாது, மது விலக்கு தான் கொண்டு வர முடியும். நீங்க உங்கள் துறை மது விலக்கு துறைன்னு தான் தமிழக அரசு இருக்கே தவிர கள்ளச்சாராய ஒழிப்புத்துறை கிடையாது. அமைச்சர் பேர் என்ன? மது விலக்கு துறை தானே, கள்ளச்சாராய ஒழிப்புத்துறை கிடையாது இல்ல. ஆனா மது விலக்கு துறை என்ன பண்ணுது? எப்படி எல்லாம் சாராயத்தை அதிகமா விற்கலாம், எங்கெங்க எல்லாம் கடை வச்சா விற்க முடியும், எங்கெங்க எல்லாம் சாராயம் காய்ச்சுனா செலவா நடக்க முடியும், எத்தனை பேருக்கு தெரிஞ்சிருக்கு? இத்தனை பேர் நூற்று இருநூறு முந்நூறு பேருக்கு பாதிக்கப்படுற அளவுக்கு கள்ளச்சாராயம் அங்கங்கே வித்து விற்கப்படுது. இன்னொரு தகவல் சொன்னாங்க, அரசு பஸ்லயே கண்டக்டர் கமிஷனை வாங்கிட்டு சாராயத்தை கொடுக்குறாரு, அங்கங்க வச்சு வாங்கிக்கிறாங்க அப்படிங்கிறாரு. இந்த ஊர் பேர் என்னது? வடக்கு நேந்தல்ங்கிற ஊர்ல, மல்லிகைப்பாடிங்கிற ஊர்ல இந்த போல அரசு பஸ்லயே கள்ளச்சாராயம் விட்டுட்டு இருக்காங்க. எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு, பெண்களுக்கு தெரிஞ்சிருக்கு, ஆண்களுக்கு, இளைஞர்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. இது ஏதோ அங்க எங்கே நடக்கக்கூடியது கிடையாது, தமிழ்நாட்டுல பரவலாக நடந்துட்டு வந்திருக்கு. இப்ப நீங்க அதனால இதையெல்லாம் கள்ளச்சாராயம் மட்டும் ஒழிக்க முடியாது, ஒட்டுமொத்த சாராயத்தையும் ஒழிக்க வேண்டும். இங்க நல்ல சாராயம் என்று எதுவுமே கிடையாது. எல்லா சாராயத்தையும் குடித்தும் தினம் தினம் நூற்றுக்கணக்கானோர் உயிரிழப்பு ஏற்படுகிறார்கள். ஒரு அரசு மருத்துவமனையில கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜி டிபார்ட்மெண்ட்டுக்கு போய் பார்த்தாதான் தெரியும், தினம் தினம் எத்தனை ஆயிரம் பேர் வந்து நூறு பேருக்கு வந்து லிவர் ஃபெயிலியர் ஆகி பேன்கிரியாட்டிக் ப்ராப்ளம் ஆகி வந்து இருக்கிறாங்க. அதை பற்றியெல்லாம் இந்த அரசு கவலை கிடையாது, அவர்களுக்கெல்லாம் இழப்பீடு கிடையாது. ஆனால் கள்ளச்சாராயம் கொடுத்தவருக்கு மட்டும் இழப்பீடு கொடுத்து முடித்து விட ஒரு கமிஷனை போட்டு அந்த கமிஷன் ரிப்போர்ட் வர்றதுக்கு ஆறு மாசம் ஆகும், ஒரு வருஷம் ஆகலாம். அதற்குள்ள நம்மளால இதை பற்றி மறந்துட்டு அடுத்த விஷயத்துக்கு போயிடும், அடுத்த தேர்தல் வந்துடும், இப்படி இதை கடத்தி விடலாம் என்று ஸ்டாலின், முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நினைக்க கூடாது. நீங்கள் உங்கள் தார்மீக பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும். நீங்கள் முத்துவேல் karunanithi ஸ்டாலினாக இருந்து உங்கள் தந்தையின் பெயரை காப்பாற்ற வேண்டும் என்றால் இந்த பதவி விலகுங்கள், உங்களுடைய tasmac இங்கே மதுவிலக்கை கொண்டு வாருங்கள் என்று புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
மற்ற கட்சிகள் போராட்டம் அறிவிச்சிருக்காங்க.
இல்ல, இது முதல்ல நாங்க கடந்த ஆண்டு மே மாசத்து தொடங்கி ஆளுநர் பேரணி, ஆளுநர் மாளிகை நோக்கி பேரணி, tasmac ஊழல், ஒரு லட்சம் கோடி tasmac ஊழல் என்று கொண்டு வந்திருந்தோம். அதற்கு பிறகு ஒவ்வொரு மாவட்ட தலைநகரங்கள் தலைநகரங்களிலும் லைசன்ஸ் இல்லாத பார் பார் வந்து அஞ்சாயிரத்துக்கும் மேற்பட்ட tasmac இருக்கு, அதை தொடர்ந்து பார்கள் இருக்கு, அதுக்கெல்லாம் ஒழிக்கணும்னு அதெல்லாம் மூடணும்னு சொல்லி கொண்டு வந்து பல்வேறு மாவட்டங்களிலும் மூட வச்சோம். எஸ்பி அவர்களே பட்டியல் வெளியிடுறாரு, இந்த போல இந்தந்த tasmac இந்தந்த பார்களுக்கு லைசன்ஸ் இல்லை, இதை மூடணும். அப்ப இத்தனை வருஷமா நடத்தும் போது அவங்களுக்கு தெரியலையா அது பார்? நாங்க போராட்டம் பண்ணதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுதான். இப்போ நம்ம கள்ளச்சாராயம் என்று எதை சொல்றோம்னா, இவங்க அரசு சார அரசு சாராம இவர்களே வேற ஒருத்தர் காட்சி கொடுக்கறது தான் கள்ளச்சாராயம்னு சொல்றோம். ஆனா இங்க என்ன பண்ணுது, பார்ல மதுபானம் விற்கக்கூடாது என்பதுதான் சட்டம். டாஸ்மாக்ல ஒரு தனிநபர் வாங்கிட்டு வந்து உட்கார்ந்து குடிக்கிற இடம் தான் பார். ஆனா பார்களிலேயே மதுபானம் விற்கப்படுது. இந்த மதுபானம் எங்க இருந்து வந்துச்சு? டாஸ்மாக்ல இருந்து வந்துச்சா இல்ல நேரடியா எஸ்என்ஜேல இருந்து வருதா?
அது எத்தனை பாட்டில் எஸ்என்ஜே விற்குது, எத்தனை பாட்டிலுக்கு வரி கட்டி tasmac மூலம் வருது, எத்தனை பாட்டில் நேரடியாக மணமங்கள் மன்றங்களுக்கு போகுது, எத்தனை பாட்டில் நேரடியாக லைசன்ஸ் இல்லாத பார்களுக்கு போகுதுங்கிறதால எந்த கணக்குமே கிடையாது. அதெல்லாம் கூட கள்ளச்சாராயம் தானே. இது கடந்த கடந்த ஆண்டு கூட இந்த கள்ளச்சாராயம் மரணங்களுக்கு பிறகு tasmac கில் tasmac பாரில் மது குடித்து சைனைடு கலக்கப்பட்டதுன்னு எல்லாம் உயிரிழப்பெல்லாம் ஏற்பட்டுச்சு. அது அந்த வழக்கெல்லாம் என்னாச்சு? அதெல்லாம் நல்ல சாராயமா? நல்ல சாராயத்துல எப்படி சைனைடு வந்துச்சு, எப்படி உயிரிழப்பு ஏற்பட்டுச்சு? இப்ப இது போல தமிழ்நாடு எங்கும் பல உயிரிழப்புகள் அங்காங்கே ஏற்பட்டு இருக்கு. ஒரே ஊர்ல ஒரே பகுதியில இத்தனை ஏற்பாடு வந்தாதான் நம்மளுடைய ஊடகங்களோட பார்வையும் அரசியல் கட்சிகளின் பார்வையும் படுது. ஆனா ஆங்காங்கே ஏற்படும் உயிரிழப்புகளுக்கு எந்த பார்வையும் இல்லை. அவங்க பாட்டில் உயிரிழந்துகிட்டு மக்கள் பாதிக்கப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்ப போராட்டம் என்பது நாங்கள் தேவைப்படும் நேரத்தில் இந்த அரசினுடைய செயல்பாடு சரியில்லாத நேரத்தில் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் போராட்டம் அறிவிக்க வேண்டிய நேரத்தில் அறிவிப்பார். நாங்கள் கடந்த கடந்த ஆண்டு முழுவதுமே மது ஒழிப்புக்கு எதிராக தான் எங்கள் போராட்டம் இருக்கு. டிசம்பர் மாதம் கூட மது ஒழிப்பு மாநாடு என்றுதான் நடத்தினோம். எல்லா போராட்டங்களும் அதுக்காக தான் நடந்தது. அதனால விரைவில் அறிவிக்க வேண்டியது வந்தால் அறிவிப்போம்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.